என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு இருக்கன்குடி எல்லை சம்பந்தமாகவும் இருக்கன்குடியில் பிளானிங் அப்ரூவ்டு வாங்காமல் கட்டப்பட்டு இருக்கும், அதாவது சட்டத்துக்கு முரண்பாக கட்டடங்கள் கட்டக்கூடிய கோவில் நிர்வாகத்தை கண்டித்தும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய மரபு உரிமையை மீட்க கோரியும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு புதிய தமிழகம் கட்சியோடைய தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களுடைய தலைமையில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்குது. இதில் சுற்று வட்டாரத்தில் உள்ள பல ஆயிரக்கணக்கான மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்காங்க. நான் வந்து இதில் கலந்துக்கல. நிறையா உறவுகள் அண்ணே என்னண்ணே நீங்கள் போகலை அப்படின்னு வந்து நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் ஏன் கலந்துக்கல அப்படின்னு இப்போ ஒரு வீடியோ போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதற்கப்புறம் சில விஷயங்கள் வந்து நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு சில விஷயங்கள் வந்து தெரியாது, சில விஷயங்களை தெரியப்படுத்தி தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே வந்து கலந்துக்கல அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா 3 ஆண்டுகளாக இருக்கன்குடி மக்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களில் எல்லா விஷயத்துலையுமே நம்ம மூவேந்தர் மீடியா வந்து களத்தில் வந்து நின்றுருக்கு, நானும் நின்றுருக்கேன். ஸோ இந்த போராட்டத்தில் கலந்துக்காத நமக்கு வருத்தம் தான். ஆனால் நான் ஏன் கலந்துக்கல அப்படின்றத இப்போ ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். அதற்கப்புறம் சில விஷயங்கள் வந்து பதிவு செய்கிறேன்.
மூவேந்தர் மீடியா எடுக்க சொல்லு.
எவன் இருக்கா மூவேந்தர் மீடியா?
அது அந்த இருக்கு, அதை எடுக்க சொல்லி.
எது எது மூவேந்தர் மீடியா, மூவேந்தர் மீடியா யாரு?
எடுத்துரு தம்பி, எடுத்துரு.
எடுத்துரு, எடுத்துரு,
எடு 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 எடுப்பா, அதை எடுப்பா.
மூவேந்தர் மீடியா எடுத்துருப்பா. நீ எடுக்கிற எடுப்பா, நீ எடுக்கிற எடுப்பா, நீ எடுக்கிற எடுப்பா, நீ எடுக்கிற எடுப்பா, எடுப்பா.
எடுத்துருவோம், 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 எடுத்துருவோம். மீடியா எடுத்துரு, இல்ல எடுத்துரு.
இப்போ புரியும்னு நினைக்கிறேன் நான் ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு. இந்த அம்புக்குறி காட்டுறல அவரை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். அதாவது இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி வந்து நடைபெற்றது. ஏன்னா நிறையா மூவேந்தர் மீடியா ஃபாலோ பண்ணக்கூடிய நிறையா உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க, ஆனால் நீங்கள் ஏனே போகலை அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ மூவேந்தர் மீடியா ஃபாலோ பண்ணக்கூடிய உறவுகளுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன் என்ன காரணத்துக்காண்டி நான் போகலை அப்படின்னு. அதாவது இதே மாதிரியான ஒரு நிகழ்வு அதாவது விருதுநகர் மாவட்டம் ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. இப்போ நான் இங்கே போகும்போது அங்கே புரிதல் இல்லாத ஒரு சில இளைஞர்லாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறு இல்லை, ஏதாவது வார்த்தையை விடுறதோ இல்லை கைகளை பார்க்குறதோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த போராட்டம் வந்து சிதைக்கப்படும்ல. ஸோ அதன் எண்ணத்தில் அதன் நல்ல நோக்கத்தில் தான் வந்து நம்ம வந்து அதில் வந்து கலந்துக்கல. எனக்கு தேவை இருக்கன்குடி என் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுடைய உரிமையை வென்றெடுத்தால் போதும், அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சால் போதும். அதான் நம்மளோட நோக்கமே தவிர்த்து வந்துட்டு நம்ம போகிறனால அங்கே ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு வந்தாலும் ரொம்ப வருத்தம் தான். இதுலேயே மகாசபையில், அதாவது தேவேந்திர வேளாளர் மகாசபையோட பொறுப்பாளர்லாம் நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் நான் வந்து பார்த்துருந்தேன். அண்ணன் மலர் அண்ணன், நான் நிறைய பேர்லாம் வந்து இருந்தாங்க. அந்த பொறுப்பாளர்லாம் நின்னாங்க. ஜெயக்குமார் அண்ணன் தான் வரல, ஆனால் அவங்களோட பொறுப்பாளர்லாம் நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதை நம்மளாலலாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு தேவை அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சால் போதும். ஏன்னா 3 வருடங்களாக வந்து நம்ம வந்து அந்த போராட்ட கணத்தில் வந்து நம்ம நின்றுருக்கிறோம். ஏன்னா அந்த மக்களோட போன டைம் கூட வந்து பார்த்திங்கன்னா, போன வருஷம் ஒரு தவறான ஆர்டர் வந்து கலெக்டர் அவர்கள் வந்து போடுறாங்க. அதான் நத்தத்துப்பட்டி எல்லைக்கு தான் உட்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை போடுறாங்க. அதற்கப்புறம் போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் தவறாக ஒரு ஆர்டரை போட்டேன் அப்படின்னு வந்து அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணுறாரு கலெக்டர். ஸோ இன்றைக்கி அந்த போராட்டத்தோட அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருக்கதா கேள்விப்பட்டேன். ஆனால் கேன்சல் ஆகி தான் இருக்குது அந்த ஆர்டர் இருந்தால் தான் நிரந்தரமாக இருக்கக்கூடிய எல்லைக்கு தான் உட்பட்டதுன்ற ஆர்டர் வந்து நான் கலெக்டர் போடாமல் அதில் ஒரு சூழ்ச்சி அரசியல் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை கண்டித்து இந்த போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சால் போதுன்றதான் நம்மளோட நோக்கம். இந்த இடத்துல வந்துக்கிட்டு மைக்கெடு மைக்கெடுன்னு நம்மள்ட்ட வந்து சலசலப்பு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நானும் விவாதமாக பேசுகிறதுக்கு அவங்க மாதிரி வாய்ச்சோடால் பேசுகிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகியிருந்திருக்கும்? 50 பேர் சேர்ந்துக்கிட்டு 2 பேர் இருக்கிறோம் நாங்கள். எங்கள்கிட்ட வந்துட்டு மைக்கெடுறா ஆச்சா ஊச்சான்னு மிரட்டிகிட்டு இருக்காரு. இந்த முன்னாடி நிற்கிற அண்ணன் ஒன்று, இந்த பின்னாடி பவுன்ராஜ்னு ஒரு அண்ணன் எட்டி எட்டி பாப்பார் பாருங்க. இந்த அவரை மார்க் பண்ணி காட்டுறல இவர் தான். இவரெல்லாம் வந்து பேசுகிறதுக்கே தகுதி இல்லை. ஏன்னா கரிகாலன் வந்து நம்புனாப்புல, நம்புனால அவரோட முதுகில் குத்தினால தான் அந்த பவுன்ராஜ். கரிகால மலர் இவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஒரு டைம் அதே டைம் தான் விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தார். சிறைக்குள்ள போய் 6 மாதம் உள்ளே இருந்தாருன்னா அதுக்கு இவர் ஒரு காரணம். இவர் இந்த வழக்கு எடுத்து நடத்தி இதை பற்றி விரிவாக அடுத்த காலில் வந்து தெளிவாக பேசுவோம். இந்த பின்னாடி ஒருத்தர் நின்றுட்டு எடுறா அப்படின்ட்டு போடா எடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிருந்திருக்கும்? அந்த இடத்துக்குள்ள என்னோட மரியாதையை காப்பாற்றிக்கிட்டே அங்கே ஒரு தலைவர் நிற்கிறாரு, அவரோட மரியாதை காப்பாற்றுன்ற அடிப்படையில் கடந்து வந்துட்டோம். என்ன அங்கே பேசும்போதே நானும் ஒரு வார்த்தையை கூட விட்டுருந்தோம்னா எல்லா நியூஸ்காரன்லையுமே என்ன பண்ணியிருப்பேன், அங்கே புரிதல் இல்லாமல் ஒரு சில பேர் என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பேன். என்ன இருக்குது அப்படின்னா, நியூஸில் போன டைம் வந்து புதிய தமிழ் கட்சிக்காரங்க இந்த மாதிரி அடிதடியில் பண்ணாங்க, இந்த டைம் ரிப்போர்ட்டர் அடித்தாங்க பண்ணுற மாதிரி உங்கள் கட்சி தான் பின்னாடி ஏற்பட்டுருக்காங்க. நல்ல வேளை அங்கே டாக்டர் சத்தம் போட்டு அமைதியாக இருங்கப்பா அப்படின்னோடனே அமைதியாக போயிட்டீங்க. இது எனக்கான பின்னாடி கிடையாது. தினேஷ் மலங்கிற சாதாரண ஒரு நபர். ஏன்னா ஆனால் புதிய தமிழகம் கட்சி என்பதும் டாக்டர் கிருஷ்ணசாமி என்பதும் ஒரு அரசியல் தலைவர். அதை நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சரியா? சரி, செப்டம்பர் 11ஆம் தேதி எனக்கு என்ன தான் நிகழ்வு நடந்தது மக்களுக்கு தெரியணும்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் சொன்னாங்க, தம்பி அதாவது யாரை பற்றி அந்த கட்சிக்காரவங்க எழுதினாலும் சரி நீங்கள் வந்து அதுக்கு வந்து ரிப்ளை வந்து பண்ணாதீங்க. அது வந்து எந்த தலைவராக இருந்தாலும் சரி, இயக்கத்தோட தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, யாரை பற்றி இது வேணாலும் நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணாதீங்க. நீங்கள் எப்போவுமே சமூகத்துக்காண்டி எப்படியெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுற இடத்துக்கு போகிறீங்களோ, மீடியா மூலியமாக உங்களால் என்ன பண்ண முடியும் அந்த விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அந்த விஷயத்தை கடந்து நம்ம போகிறோம். அப்படி இருக்க அந்த இடத்துல வந்துக்கிட்டு 50-100 பேர் சேர்ந்துக்கிட்டு எடுறா அவனே இவனே, என்ன வீடியோ இன்னும் மற்ற வீடியோலாம் எடுக்கலை நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு எவ்வளோ இருக்குது. என்னை பற்றி இன்னும் முழுசாக உங்களுக்கே தெரியலை. சரியா? நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் வந்து நான் கடந்து போயிட்டு இருந்தேன். இனிமேல் எதையுமே கடக்கிற மாதிரி நான் யார் லைனுக்கு நான் இனிமேல் வரணும்னு நான் நினைக்கல. என் லைனுக்கு இனிமேல் வரணும்னு நினச்சிங்கன்னா மக்கள்கிட்ட விட்டுருவேன், எதாக இருந்தாலும் மக்கள் முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு. சரிங்களா? அடுத்த காணொலியில் விரிவாக வந்து பார்ப்போம். இப்போ மக்களோட போராட்டத்தை வந்து நம்ம பார்க்கலாம்.
ஐயா ஐயா கொஞ்சம் வாங்க, ரோட்ல உள்ள வாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு கலைஞர்கள் அனைத்து நல்ல ஊர்ல உள்ள உள்ள வாங்க, தயவுசெய்து உள்ள வாங்க. அப்படியே இருக்க உள்ள வாங்க. எதற்காக வந்திருக்கிறோம் அதுதான் முக்கியம். பஸ் ஸ்டாப்ல கூடிய சவால் உள்ள வாங்க. ஆங்காங்கே இருக்கக்கூடிய உறவுகள் இங்க வாங்க, உள்ள வாங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க.
இது அப்படின்னா தான் தலை தெரியும். பூரா கொடியை மறைச்சிருது. அதுக்கு வாங்கினா சண்டை தருவா, நீ சும்மா இருங்க. இதுலேருந்து இங்கிட்டு கொடுக்கணும் கொடி பூரா அங்கே வரைக்கும் கொடுக்கணும். கொடுத்துரு, அங்கே கொடுத்துரு. கொடி அப்படியே அங்கிட்டு கொடுங்க, பின்னாலே போட்டோம் கொடி. முன்னால காட்டக்கூடாது கொடி, பின்னால தான் போகணும். முன்னால ஆம்பளை கொடுத்தா காட்டணும் கொடி, அப்படியே அங்கிட்டு போட்டோம். யாரும் வாங்காதீங்க ஜம. பின்னாடி கூட்டிட்டு அங்கே போய் அப்படி போவான்.
இன்னும் சற்று நேரத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய தலைவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகிறார்கள். ஆகவே ஆங்காங்கே உள்ள பெரியவர்கள், தாய்மார்கள், வாலிபர்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்தில் வந்து குவியுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கோரிக்கை அட்டைகளை வாங்கி எல்லாரும் வைத்துக் கொள்ளவும். தயவு செய்து கோரிக்கை அட்டைகள் வாங்கி கையில வச்சுக்கங்க. அண்ணே, சைடில் இருக்க ஆண்கள் பின்னாடி போங்கண்ணே, பின்னாடி பின்னாடி போனா நல்லா இருக்கும். பெண்களுக்கு பின்னாடி. இந்த இருக்கன்குடி ஆலய மீட்பு போராட்டத்திற்கு நமது உறவுகள் மதுரை மாவட்டம் சின்ன உடப்பிலிருந்து மேற்சைடு ஆண்கள் அப்படியே பின்னாடி போங்க, பெண்களுக்கு பின்னாடி போங்க. தயவு செய்து மேற்சைடு உள்ளவங்க எல்லாரும் அங்க போங்க, அப்படியே பின்னாடி போங்க, பெண்கள் பின்னாடி போங்க.
இந்த கண்ணாடி ஓட்டிருக்காங்க காசிராஜன்.
தயவு செய்து ஆண்கள் கூட்டம் தெரியல, தாய்க்குளம் கூட்டம் தான் அதிகமா இருக்கு. அதாவது தயவு செய்து பின்னாடி வாங்க. இன்னும் சற்று நேரத்தில் வந்துடுவார் தலைவர் அவர்கள். ஆகவே அங்காண்டு நிற்கக்கூடிய ஆண்கள் தாய்க்குளத்துக்கு பின்னாடி நிற்கிற மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆண்கள் கூட்டம் அங்கங்க சிதறி நிக்குது, அதனால தெரியல. தாய்க்குள கூட்டம் தான் அதிகமா தெரியுது. தயவு செய்து அப்படி பின்னாடி வாங்க. சைடுல நிக்கிறவங்க பின்னாடி நில்லுங்க, முன்னாடி வாங்க. ஐயா பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள வாங்க, அப்படி இருக்காங்க. ஏப்பா கொடி கொடி இந்த சைடு இல்ல, மேல் சைடு கொடி அதிகமா இல்ல, இந்த ஊரெல்லாம் இருக்கு. ஐயா கொஞ்சம் உள்ள வாங்க. அண்ணே நீங்க அப்படியே பின்னாடி போனா நல்லா இருக்கும். அப்படியே தாய் குழந்தை பின்னாடி போங்க. அண்ணே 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 உங்களுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் பின்னாடி போங்க. அண்ணே கொஞ்சம் போங்க, பின்னாடி பின்னாடி போங்க. அப்படியே ஐயா நீங்க அப்படி பின்னாடி போங்க எல்லாரும். எங்க அப்படி பின்னாடி வாங்க.